கோவைபுதூர் புதூர் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவக்கம் பள்ளி மாணவர்கள் தமிழின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளும் விதமாக கோவை புதூர் ஆஸ்திரம் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவங்கப்பட்டது தமிழர் கலை கலாச்சாரம் பண்பாடு வாழ்வியல் முறைகள் என உட்பட தமிழ் மொழியின் பெருமைகள் குறித்து இளம் மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக கோவை புதூர் மெட்ரிக் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவங்கப்பட்டது இதில் பள்ளியின் தாளர் தேவேந்திரன் கும்ப மரியாதையுடன் பரிவட்டம் கட்டி தமிழ் மரபுப்படி வரவேற்பு வழங்கப்பட்டது தொடர்ந்து அவர் ஓலை சுவடியை வாசித்து முத்தமிழ் மன்றத்தை துவக்கி வைத்தார் இதில் பறை இசை முழங்க கூடியிருந்த மாணவர்கள் தமிழ் என முழங்கினர் வணக்கம் இன்னைக்கு நம்ம ஆசாம் பள்ளியில முத்தமிழ் மன்றம் அஹ் விழா இன்னைக்கு நடந்து நடக்கிறதுக்கு அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள்ல பாத்தீங்கன்னா வந்து தனியார் பள்ளிகளாகட்டும் அரசு பள்ளிகளாகட்டும் அனைத்து வந்து ஆங்கில வழி கல்வி ஜாஸ்தி ஆயிடுச்சு ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்த குழந்தை வெறும் பாட புத்தகங்களாக மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர அதாவது மார்க்குக்காக மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர அதை தாண்டி வந்து அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சுக்கிறதுக்கான எழுத்துக்களையோ இதையோ தெரிஞ்சுக்கிறதுக்கான எந்த வழிமுறையிலும் இல்லாமல் இருக்குது ஏன்னா படிப்படியாக பார்த்திங்கன்னா வந்து பாட அதாவது இந்த நாளிதழ்கள் கூட வந்து இப்போ படிக்கிறது வந்து கம்மியாகிட்டே வருது ஸோ அது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஆசிரம் பள்ளி எப்பவுமே வந்து அதுக்கான முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுப்போம் அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லா கிளாஸ்களுக்கும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம